நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி எஜுகேஷன் GK அந்த 40 வினாக்களுக்கான டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போய் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தற்பொழுது அதற்கான பயிற்சி வகுப்புகளை நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ண போறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புல எவ்வாறு இணைவது, இந்த பயிற்சி வகுப்பை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம இந்த வீடியோல கொடுக்க போறோம். பயிற்சி வகுப்புகள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு சைக்காலஜிக்கு 175 தேர்வுகள் கொடுக்கிறோம். இந்த தேர்வு குழுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொரு பேஜ்லயுமே 30 30 ஆசிரியர்களாக நம்ம பிரிச்சிருப்போம். ஸோ 30 30 ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய இந்த பேஜ், அது மட்டும் இல்லாம தமிழ், ஹிஸ்டரி இந்த பாடத்திற்கு நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக்கணும். இது போக நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக்கணுங்கிறத எல்லாத்துக்குமே ஏதுவாக இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். பிப்ரவரி 1 முதல் காலையில உங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்துறோம். ஸோ இந்த பயிற்சி கொடுத்து தேர்வு குழுவுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை எவ்வாறு பயன்படுத்திக்கணும், அதுதான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். ஸோ நார்மலா நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் யூடியூப் சேனல்லே உங்களுக்கு வந்துடும், நீங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எங்க போய் பார்க்கணும், ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, டெஸ்ட் பேஜ்ல தமிழாக இருக்கும், அதே மாதிரி ஹிஸ்டரியா இருக்கும், அதே மாதிரி சைக்காலஜி 175 தேர்வாக இருக்கட்டும். ஸோ இந்த தேர்வுல நீங்க எங்க இதை ஃபாலோ பண்ணிக்கணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நீங்க உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே பேஜஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க தமிழ் டெஸ்ட் பேஜ்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய தமிழ் டெஸ்ட் பேஜ் காட்டும், ஹிஸ்டரினா ஹிஸ்டரி காட்டும், சைக்காலஜினா சைக்காலஜி 175 டெஸ்ட் குரூப்னு இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட், ஸோ ஒவ்வொரு ஃபோல்டரா இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி விட விட ஒவ்வொரு ஃபோல்டரா வரும். அதுலதான் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர் உங்களுக்கு இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் எல்லாமே இதுக்குள்ள நம்ம கொடுத்துருக்கோம். இனி ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் மெட்டீரியல் மட்டும் இதுல அப்லோட் பண்ணல, ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஓரிரு நாட்கள ரிவிஷனுக்கான மெட்டீரியலும் இதுல அப்லோட் பண்ணிடுவோம்.
அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ வீடியோங்கிற செக்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு வீடியோவும் கொடுக்கல. ஸோ அந்த பயிற்சி வகுப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணோடனே இந்த வீடியோங்கிற செக்ஷன்ல 175 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அந்த வீடியோங்கிற ஃபோல்டர்ல காலையில காலையில அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த வீடியோவை நீங்க ஓபன் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், பயிற்சியை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு நாள் இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், இங்க வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், ஓபன் பண்ணி இந்த வீடியோவை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வீடியோங்கிற செக்ஷனை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நோட்டிபிகேஷன் வந்த பிறகு சரிங்களா, லைவ் கிளாஸஸ் சரிங்களா. இந்த லைவ் கிளாஸஸ்ங்கிறது இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுவுமே கொடுக்கல, அதனால எம்டியா இருக்குது. இந்த லைவ் கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய டவுட்டை நீங்க கிளியர் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த லைவ் கிளாஸஸ் இருக்கும். இந்த லைவ் கிளாஸஸ்ங்கிற ஃபோல்டரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டிய ஃபோல்டர் வீடியோங்கிறது. அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட்ங்கிறதுல நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். இது மூணு தான் அதுல மெயினாக இருக்கக்கூடியது. இது 175 தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு. இதே போல வந்து பாத்தீங்கன்னா Tamil test page, history test பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு இந்த வீடியோங்கிற செக்ஷன்ல உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தமிழ் ஹிஸ்டரிக்கான பயிற்சி வகுப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப சைக்காலஜி பயிற்சி வகுப்பை நீங்க ஸ்பெசிபிக்கா பார்க்கணுங்கிறதால இந்த வீடியோ செக்ஷனை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தமிழ் கிளாஸ் ஃபுல்லா வரும். அதுல ஒரு ஃபோல்டர் இருக்கும், சைக்காலஜி கிளாஸஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணி அதுக்குள்ள சைக்காலஜி கிளாஸஸ் ஃபுல்லாமே வரும். சரிங்களா? நீங்க வீடியோ கிளாஸ் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேஜருக்கானது இருக்கும். அந்த வீடியோலயே உங்களுக்கு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா சைக்காலஜிக்கான கிளாஸஸ் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணியை உறுதி செய்து கொள்ளணும் என்பதற்கான வழிமுறையாக நம்ம உருவாக்கியிருக்கோம். அது போக இந்த ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணுங்க. கிட்டத்தட்ட 2900 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதே மாதிரி 10,000த்திற்கு மேற்பட்ட question bank, study material, last tier நீங்க ரிவிஷன் பண்ணுவதற்கான ரிவிஷன் மெட்டீரியல். ஸோ அந்த சைக்காலஜி எஜுகேஷன் 40 வினாக்களுக்கு நீங்க வெளியே எங்கேயுமே போக வேண்டாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலுமே இங்க நம்ம தேடி தொகுத்து கொடுத்துருக்கோம். இது போக யூடியூப் சேனல்ல ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை முழுமையாக பயன்படுத்துங்க. 2025 உங்களுடைய பயிற்சியை இப்ப இருந்தே கொண்டு போய் பணிக்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. இது போக நம்ம கொஸ்டின் பேங்க், மாடல் டெஸ்ட் ஒவ்வொன்றா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வாய்ப்பை சுபிக்குழுவோடு இணைந்து பயணித்து உங்களுடைய அரசு பணியை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அரசு பணி கனவை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.